அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா ஆசையோட பொண்ணை பார்க்க ஓடுனா அவன் யாரு கூடயோ ஓடி இருக்காள் ஐயா என்னது வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம சேது நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான் என்னாச்சு சேது என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா க்ளூ குடு கண்டுபிடிக்கிறேன் என்னது க்ளோ கொடுக்கவா ஆமாம் நீ சொல்லி நான் பார்க்க போனனே அந்த பொண்ணு அது நேற்று ராத்திரியே யாரோடைய ஓடிடுச்சான் சாரி செய்து என்னது சாரியா நடந்ததுக்கு என்னால் சாரி தான் சொல்ல முடியும் செய்து ஆமாம் அப்படி என்ன நடந்தது நைட்டு ஒரு மணிக்கு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது ஒரு மணிக்கா ஆமாம் சேது அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான் ஆஹா நம்ம போட்டோவையும் பார்த்துருக்காயா ஓகே மேலே சொல்லு அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான் என்னது லவ் பண்ணுறாளா மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ண என்ன அர்த்தம் இந்த இருக்கே அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே கேன்சல் பண்ணியிருந்தால் நான் அந்த பொண்ணை பார்த்துருக்க மாட்டேன் உன்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டேன் இப்படி அசிங்கமும் பட்டிருக்க மாட்டேன் மத்தவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும் நான் எவ்வளோ ஆசையாக புதுசாக போட்டோ எடுத்து கொடுத்தேன் அட்லீஸ்ட் அந்த ஃபோட்டோவை பார்க்காமையாச்சும் ஓடி இருக்கலாம் இல்லையா பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த போட்டோ தான் சேர்த்து என்னது ஆமா சேது அந்த பொண்ணு ரெண்டு மாசம் கழிச்சுதான் ஓடி போலான்னு முடிவு எடுத்திருந்துச்சான் உன்னோட போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்ல லவரோட எஸ்கேப் ஆயிருக்கு ஆஹா நம்ம போட்டாவே நமக்கு வினையாயிடுச்சுயா எடுக்கிறப்ப கடைக்காரன் ராஜ கலையா இருக்குதுன்னு சொன்னான் அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த போட்டோவில் ஏயா எல்லா விவரம்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனேயா விசயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சேன் திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா அதுதான் மொய் வச்சிட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன் சாப்பிட்டதுக்கப்புறம் விஜயத்தை உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன் சேது ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க எவ்வளோ சீரியஸான மேட்ரு அதை சொல்றியே ஐயா சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் செய்து நம்ம ஆசையில சேர்த்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோத்த போய் பில்டப் பண்றானே ஐயா இவன் சாப்பிட்ற கேப்பில் நாம சந்தி சிரிச்சிட்டம ஐயா எவ்வளவு ஆசையா நான் புதுசா போட்டோல்லாம் எடுத்து கொடுத்தேன் பிரச்சனையே நீ புதுசா எடுத்த போட்டோ தான் சேது என்னது போட்டோ பிரச்சனையா ஆமா சேது அது மட்டும் இல்லை அந்த பொண்ணு ரெண்டு மாசம் கழிச்சுதான் ஓடி போலான்னு முடிவு எடுத்திருந்துச்சான் அப்புறம் அவ்வளோ அவசரமா நேற்றுக்கே ஓடுனாலாம் உன்னோட போட்டோ பார்த்ததுக்கு தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்ல லவரோட எஸ்கேப் ஆயிருக்கு அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த போட்டோவில் ஏயா எல்லா விவரம் தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனே யா விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன் திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா அதான் ஓய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன் சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன் சேது ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க எவ்வளோ சீரியஸான மேட்ரு அதை என்கிட்ட சொல்லாம பொறுமையா சாப்பிட்டேன்னு சொல்றியா சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது நம்ம ஆசையில் சேர்த்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோத்த போய் பில்டப் பண்றானே இவன் சாப்பிடுற கேப்பில் என்ன செய்து ரொம்ப அந்த போட்டோவையே நான் கொடுத்துருக்க மாட்டேன் இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப மாடனாக எதிர்பார்க்கறாங்க சேது ஹேர் ஸ்டைலு லுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாம் பக்காவா பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே சொல்றாங்க லவ் பண்ணாலும் இதெல்லாம் அவசியம் பார்க்கறாங்க அப்ப எனக்கு பொண்ணே கிடைக்காதுன்னு சொல்கிறியா கல்யாணம் நான் அப்படி சொல்லல சேத்து உனக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் விஷயத்தை என்கிட்ட சொல்ல முடியாமல் எப்படி அழுதாங்க தெரியுமா ராத்திரியோட ஓடி ஓடிப்போனதுக்கு பதிலாக என்ன பிடிக்கிறன்னு ஒரு வார்த்தை ஐயா நீ ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க என்ன பொண்ணு ஓடிப்போனதை பற்றியா ஆமாம் ஃபோட்டோவை எங்கள் பொண்ணு பார்க்காம இருந்திருந்தா இன்னும் ரெண்டு மாதம் அவள் எங்க கூடயே சந்தோஷமாக இருந்திருப்பா அந்த ஃபோட்டோவை பார்த்ததுனால ஓவர் நைட்லேயே ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா திரிச்சு போய் ஓடி இருக்காளே பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன் ஆனால் நம்ம ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணே திரிச்சு போய் ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம, subscribe பண்ணுங்க